வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, தென்னிந்தியாவின் கேரள மாநிலத்தில் குருவாயூர் எனும் சிறிய நகரில் பக்தர்களின் இதயங்களில் வீற்றிருக்கும் ஒரு தெய்வீகத் திருத்தலம் உள்ளது. அதுதான் குருவாயூர் கிருஷ்ணர் கோவில். இது வெறும் கோவில் மட்டுமல்ல, பூலோக வைகுண்டம், அதாவது பூமியில் உள்ள சொர்க்கம் என்றே போற்றப்படுகிறது. இந்த வீடியோவை தவிர்க்காமல் கடைசி வரை பார்த்து குருவாயூரப்பன் அருள் பெறுங்கள். மேலும் உங்கள் ஆதரவு எங்களுக்கு உற்சாகமளிக்கும். மறவாமல் எல்லோரும் ஹரே கிருஷ்ண என்று கமெண்ட் செய்யவும். லட்சக்கணக்கான பக்தர்கள் தினமும் இங்கு வந்து குருவாயூரப்பனின் அருளைப் பெறுகிறார்கள். இந்த காணொளியில் குருவாயூர் கோவிலின் ஆழமான வரலாற்றையும் அதன் பின்னணியில் உள்ள தெய்வீக ரகசியங்களையும் கட்டிடக்கலை சிறப்புகளையும் தினசரி சடங்குகளையும் எண்ணற்ற அற்புதங்களையும் விரிவாகக் காணப்போகிறோம். குருவாயூர் கோவிலை பூலோக வைகுண்டம் என்று தொடக்கத்திலேயே குறிப்பிடுவது அதன் ஆழமான ஆன்மீக முக்கியத்துவத்தை உடனடியாக நிலைநிறுத்துகிறது. இது கோவிலை ஒரு சாதாரண வரலாற்றுத் தளத்திற்கு அப்பால் உயர்த்தி பூமியில் ஒரு நேரடி தெய்வீக இருப்பு என்பதை உணர்த்துகிறது. இந்த அடையாளம் மூலவர் சிலையின் வைகுண்ட பயணத்துடன் பிணைக்கப்பட்டுள்ளது. இது கோவிலின் ஆன்மீக நிலையை உறுதிப்படுத்துகிறது. இந்த விளக்கம் கோவிலின் பரந்த வரலாற்று அல்லது கட்டிடக்கலை அம்சங்களுக்கு அப்பால் அதன் தெய்வீகத் தன்மையையும் பக்தர்களுக்கு அது வழங்கும் அனுபவத்தின் ஆழத்தையும் உடனடியாக பார்வையாளர்களுக்கு உணர்த்துகிறது. இது ஒரு புனிதமான கதையின் தொடக்கத்தை அமைத்து தெய்வீக முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. குருவாயூர் கோவிலின் தல வரலாறு காலத்தால் அழியாத ஒரு தெய்வீகக் காவியம். இங்குள்ள மூலவர் சிலை பாதாள அஞ்சன சிலா எனும் அபூர்வமான கல்லால் செதுக்கப்பட்டது. இது வெறும் சிலை அல்ல, மகாவிஷ்ணுவே வைகுண்டத்தில் வழிபட்ட தெய்வீக திருவுருவம் என்று நம்பப்படுகிறது. மகாவிஷ்ணு இந்த சிலையை பிரம்மதேவனுக்கு அளித்தார். பிரம்மா அதை தனது தீவிர பக்தர்களான சுதபஸ் மற்றும் பிரஸ்னி தம்பதிக்கு வழங்கினார். அவர்களுக்கு குழந்தை இல்லாததால் இந்த சிலையை வழிபட்டு வந்தனர். அவர்களின் பக்தியால் மகிழ்ந்த விஷ்ணு 3 பிறவிகளில் அவர்களின் மகனாகப் பிறந்து அதே சிலையை வழிபடும் பாக்கியத்தை அவர்களுக்கு அருளினார். சத்திய யுகத்தில் பிரஸ்னிகர்பராகவும், திரேதா யுகத்தில் வாமனராகவும், துவாபர யுகத்தில் ஸ்ரீகிருஷ்ணராகவும் அவதரித்தார். ஸ்ரீகிருஷ்ணர் துவாரகையில் இந்த சிலையை நிறுவி தானே வழிபட்டார். துவாபர யுகத்தின் முடிவில் கிருஷ்ணர் வைகுண்டம் திரும்பும் நேரம் வந்தது. துவாரகை கடலால் மூழ்கப் போவதை உணர்ந்த கிருஷ்ணர் தனது பக்தன் உத்தவரிடம் இந்த சிலையை பிரகஸ்பதியிடம், தேவர்களின் குரு, ஒப்படைக்குமாறு பணித்தார். கலியுகத்தில் மக்கள் வழிபட்டு முக்தி பெற ஏற்ற இடத்தைக் கண்டறிய குருவையும் வாயுவையும் வாயுதேவன் கிருஷ்ணர் பணித்தார்.
துவாரகை கடலில் மூழ்கிய போது குருவும் வாயுவும் இணைந்து சிலையை மீட்டனர். சிறந்த இடத்தைத் தேடி அலைந்தபோது பரசுராமரைச் சந்தித்தனர். அவர் குருவையும் வாயுவையும் ஒரு தாமரைத் தடாகம் நிறைந்த பசுமையான இடத்திற்கு அழைத்துச் சென்றார். அங்கு சிவபெருமானும் பார்வதி தேவியும் தியானத்தில் இருப்பதை உணர்ந்தனர். சிவபெருமான் குருவையும் வாயுவையும் வரவேற்று அந்த இடம் ருத்ரதீர்த்தம் என்றும் தான் அங்கு பிரசேதஸ்களுக்கு ருத்ரகீதத்தை அருளியதாகவும் கூறினார். குருவும் வாயுவும் இணைந்து சிலையை அங்கு பிரதிஷ்டை செய்ய சிவபெருமான் அனுமதித்தார். குருவும் வாயுவும் இணைந்து சிலையை நிறுவியதால் அந்த இடம் குருவாயூர் என்று பெயர் பெற்றது. தேவ சிற்பியான விஸ்வகர்மா கோவில் கட்டினார். ஒவ்வொரு விஷு பண்டிகை அன்றும் சூரியனின் முதல் கதிர்கள் குருவாயூரப்பனின் பாதங்களில் படுமாறு கோவில் வடிவமைக்கப்பட்டது. இவ்வாறு மகாவிஷ்ணுவே வழிபட்ட இந்த சிலை இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டதால் குருவாயூர் பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படுகிறது. குருவாயூர் கோவிலின் பழமையான குறிப்புகள் கிபி 14ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட தமிழ் இலக்கியமான கோகசந்தேசத்தில் குருவாயூர் என்ற பெயரில் காணப்படுகின்றன. Guruvay என்றால் தமிழில் கடல் என்று பொருள். எனவே கடலோர கிராமமாக இது அறியப்பட்டிருக்கலாம். மூலவர் சிலையின் தோற்றம் மற்றும் அதன் பயணத்தைப் பற்றிய விரிவான தலவரலாறு கோவிலுக்கு இணையற்ற ஆன்மீக பாரம்பரியத்தையும் புனிதத்தன்மையையும் வழங்குகிறது. இந்த ஆழ்ந்த புராணக் கதை கோயிலை ஒரு வழிபாட்டுத் தலமாக மட்டுமல்லாமல் தெய்வீக விருப்பத்தின் நேரடி தொடர்ச்சியாகவும் கலியுகத்தில் முக்திக்கு ஒரு வழியாகவும் நிலைநிறுத்துகிறது. இந்த சிலை மகாவிஷ்ணுவால் வைகுண்டத்தில் வழிபடப்பட்டு பிரம்மா மற்றும் பிற தெய்வீக நபர்கள் வழியாக கடத்தப்பட்டது என்ற விளக்கம் அதன் தெய்வீக அங்கீகாரத்தின் பல அடுக்குகளைச் சேர்க்கிறது. சுதபஸ் மற்றும் பிரஸ்னி தம்பதியினரின் 3 பிறவிகளில் விஷ்ணு அவர்களின் மகனாகப் பிறந்து அதே சிலையை வழிபட அனுமதித்த கதை சிலையின் தனித்துவமான ஆன்மீக ஆற்றலை எடுத்துக் காட்டுகிறது. இந்த தெய்வீக பாரம்பரியம் கோவில் வெறும் பழமையானதாக இல்லாமல் ஆன்மீக விடுதலைக்கான நேரடி வழியாகவும் கர்மாக்களின் பிணைப்பிலிருந்து விடுபட ஒரு வழியாகவும் செயல்படுகிறது என்பதை வலியுறுத்துகிறது. இது குருவாயூரின் ஆன்மீக சக்தியை உறுதிப்படுத்துகிறது, அதன் பூலோக வைகுண்டம் என்ற நிலையை மேலும் வலுப்படுத்துகிறது. குருவாயூர் கோவிலின் மையத்தில் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கும் குருவாயூரப்பன் சுமார் 4 அடி உயரமுள்ள கருங்கல்லால் ஆன மூலவர் சிலை. இந்த சிலை மகாவிஷ்ணுவின் சம்பூர்ண அவதாரம் வடிவத்தை வெளிப்படுத்துகிறது. 4 கரங்களில் சங்கு, பாஞ்சஜன்யம், சக்கரம், சுதர்சன சக்கரம், கதை, கௌமோதகி மற்றும் தாமரை ஆகியவற்றை ஏந்தி தெய்வீக அழகோடு காட்சியளிக்கிறார். வாசுதேவர் மற்றும் தேவகிக்கு கிருஷ்ண அவதாரத்தின் போது வெளிப்பட்ட மகாவிஷ்ணுவின் கம்பீரமான வடிவத்தை இந்த சிலை பிரதிபலிக்கிறது. பக்தர்கள் இவரை சின்னக்கண்ணன் அல்லது உன்னிகிருஷ்ணன் என்று பாசத்துடன் அழைக்கிறார்கள். துளசி மாலையால் அலங்கரிக்கப்பட்டு குருவாயூரின் தந்தையாகவும் இறைவனாகவும் அவர் போற்றப்படுகிறார். இந்த சிலை பாதாள அஞ்சன சிலா எனும் தனித்துவமான பொருளால் செதுக்கப்பட்டது.
இந்த மூலவர் சிலை தவிர வெள்ளி மற்றும் தங்கத்தால் ஆன உற்சவமூர்த்திகளும் உள்ளன. வெள்ளி உற்சவமூர்த்தி பழமையானது, ஆரட்டு மற்றும் சில சிறப்பு நிகழ்வுகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. தங்க உற்சவமூர்த்தி சீவேலி மற்றும் பிற ஊர்வலங்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. குருவாயூரப்பனின் இரட்டை அடையாளம் கம்பீரமான மகாவிஷ்ணுவாகவும் அதே நேரத்தில் அன்பான சின்னக்கண்ணன் அல்லது உன்னிகிருஷ்ணன் ஆகவும் ஒரு ஆழமான இறையியல் கருத்தை வெளிப்படுத்துகிறது. இந்த சிலை அதன் நான்கு கரங்களில் தெய்வீக அம்சங்களுடன் மகாவிஷ்ணுவின் முழுமையான அவதார வடிவத்தை வெளிப்படுத்துகிறது. அதே சமயம் பக்தர்கள் இவரை பாசத்துடன் சின்னக்கண்ணன் என்று கருதுகிறார்கள். இந்த இருமை பக்தர்களுக்கு தெய்வீகத்துடன் ஒரு பரந்த அண்ட அளவில் உயர்ந்த பாதுகாவலராக மற்றும் ஒரு நெருக்கமான தனிப்பட்ட அளவில் ஒரு அன்பான குழந்தையாக இணைவதற்கு உதவுகிறது. இது தெய்வத்தின் கவர்ச்சியை விரிவுபடுத்துகிறது மற்றும் மிகவும் அணுகக்கூடிய மற்றும் ஆழமான உணர்வுபூர்வமான பக்தியை வளர்க்கிறது. இது தெய்வீகத்தை அன்றாட மனித அனுபவத்துடன் தொடர்புடையதாக ஆக்குகிறது. இந்த தனித்துவமான அம்சம் குருவாயூரின் பரவலான கவர்ச்சிக்கு ஒரு முக்கிய காரணமாகும். இது பல்வேறு ஆன்மீகத் தேவைகளையும் உணர்ச்சிபூர்வமான மனநிலைகளையும் பூர்த்தி செய்கிறது. பக்தர்களுக்கு தெய்வீகத்துடன் ஒரு ஆழமான தனிப்பட்ட மற்றும் அணுகக்கூடிய தொடர்பை உருவாக்க உதவுகிறது. இது மிகவும் தீவிரமான மற்றும் நீடித்த பக்தியை வளர்க்கிறது, ஏனெனில் தெய்வம் ஒரு தொலைதூர கடவுளாக மட்டுமல்லாமல் அவர்களின் வாழ்க்கையில் ஒரு உயிருள்ள, தொடர்புடைய இருப்பாகவும் உணரப்படுகிறது. குருவாயூர் கோவில் பாரம்பரிய கேரள கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். தச்சு சாஸ்திரம், கட்டிடக்கலையின் அறிவியல் மற்றும் வாஸ்து சாஸ்திரம், கட்டிட அமைப்பு அறிவியல் ஆகியவற்றின் புனிதமான வடிவியல் கோட்பாடுகளை பின்பற்றி இயற்கையோடு இணக்கமாக இக்கோவில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது அண்ட ஆற்றல்களுடன் இணக்கமாக இருப்பதை உறுதி செய்கிறது. கோவிலின் நுழைவாயிலில் பிரம்மாண்டமான கோபுரங்கள் உள்ளன. அவை நுணுக்கமான சிற்பங்கள் மற்றும் செதுக்கல்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. கோவிலின் மையத்தில் சதுர வடிவிலான கற்பகிரகம் உள்ளது. இதுவே மிகவும் புனிதமான பகுதியாகும். இங்குதான் குருவாயூரப்பனின் மூலவர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. கற்பகிரகத்தின் உள்சுவர்கள் இந்து புராணக் கதைகளை சித்தரிக்கும் அழகான சுவரோவியங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. கற்பகிரகத்தைச் சுற்றி நாலம்பலம் எனப்படும் ஒரு வலம் வரும் பாதை உள்ளது. இது பக்தர்களின் ஆன்மீக பயணத்திற்காக வெளிப்புற கவனச்சிதறல்களில் இருந்து விலகி அமைதியான சூழலை உருவாக்குகிறது. கேரள கட்டிடக்கலையின் தனித்துவமான அம்சங்களில் நீண்ட செங்குத்தான கூரைகள் வட்ட, சதுர அல்லது செவ்வக வடிவங்களில் கனமழையை தாங்கும் வகையில் கட்டப்பட்டுள்ளன. உள்ளூர் பொருட்களான கல், மரம் மற்றும் களிமண் ஆகியவற்றை பயன்படுத்தி கட்டப்பட்ட இந்த கட்டமைப்புகள் கேரளாவின் காலநிலைக்கு ஏற்றவாறு அமைந்துள்ளன.
கோவிலின் உட்புறம் ஆயிரக்கணக்கான விளக்குகளால் மென்மையாக ஒளிரூட்டப்பட்டுள்ளது. இது சுவரோவியங்களையும் கட்டிடக்கலை விவரங்களையும் தனித்துவமாக எடுத்துக்காட்டுகிறது. கூத்தம்பலம் எனும் பழமையான நாடக அரங்கம் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளுக்கான ஒரு முக்கிய இடமாகும். இதன் அதிநவீன ஒளியமைப்பு கோவில் வளாகத்தின் கலை மற்றும் ஆன்மீக முக்கியத்துவத்தை மேலும் உயர்த்துகிறது. கோவிலின் முற்றங்களில் பெரும்பாலும் ஒரு குளம் உள்ளது. இது இயற்கை ஆற்றல்கள் புழங்குவதற்கு உதவுகிறது, துடிப்பான சூழலை உருவாக்குகிறது. இங்குள்ள ஒவ்வொரு கல்லும் மரமும் ஒரு பழமையான மொழியில் பேசுகின்றன, மாற்றத்தின் கதைகளைச் சொல்கின்றன. குருவாயூர் கோவிலில் தினசரி வழிபாடுகளும் ஆண்டு முழுவதும் கொண்டாடப்படும் பல்வேறு விழாக்களும் பக்தர்களின் வாழ்க்கையில் ஒரு ஒருங்கிணைந்த பகுதியாகும். தினசரி சடங்குகள் அதிகாலை 3 மணிக்கு நடத்துறக்கல், கோவில் திறப்பு மற்றும் நிர்மாலே தரிசனம் மூலம் தொடங்குகின்றன. இந்த நேரத்தில் முந்தைய நாள் அலங்காரங்களுடன் இருக்கும் இறைவனை நாதஸ்வரத்தின் மெல்லிசை மற்றும் நாராயணா நாராயணா என்ற பக்தர்களின் கோஷங்களுடன் தரிசிக்கலாம். பின்னர் சிலை சடங்கு ரீதியாக நீராட்டப்பட்டு பாலகோபாலனாக அல்லது குழந்தை கிருஷ்ணனாக அலங்கரிக்கப்படுகிறது. மதியம் உச்சா பூஜை நடைபெறுகிறது. மாலையில் தீபாராதனையின் போது அலங்கரிக்கப்பட்ட சிலை கோவில் விளக்குகளின் சூடான ஒளியில் பிரகாசமாக ஒளிரும். பக்தர்களுக்கான சில முக்கிய விதிகள் உள்ளன. கோவிலுக்குள் நுழைய ஆண்களுக்கு வேட்டி மற்றும் அங்கவஸ்திரமும், பெண்களுக்கு சேலை, சுடிதார் அல்லது அரை சேலையும் உடைக்குறியீடாக உள்ளது. சட்டை, பனியன், டேண்ட், பஜாமா, லுங்கி, அச்சிடப்பட்ட வேட்டி, சுடிதார் அல்லது செருப்பு அணிந்து கோவிலுக்குள் நுழைய அனுமதியில்லை. இவை கிழக்கு மற்றும் மேற்கு நடாவில் உள்ள தேவஸ்வம் உடைமாற்றும் அறைகளில் இலவசமாக வைக்கப்படலாம். Camera, video camera, tape recorder, radio போன்றவற்றை சுற்றம்பலத்திற்குள் கொண்டு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. குருவாயூர் கோவில் ஆண்டு முழுவதும் பல முக்கிய விழாக்களையும் கொண்டாடுகிறது. மண்டல பூஜை மலையாள மாதமான விருச்சிகத்தின் முதல் நாளில் தொடங்கி 41 நாட்கள் நீடிக்கும். இந்த காலகட்டத்தில் பஞ்சகவ்ய அபிஷேகம் தினமும் நடைபெறுகிறது. இது உள் அசுத்தங்களை எரிப்பதாக நம்பப்படுகிறது. கலபாட்டம், சந்தனக் கலவை, குங்குமப்பூ, கற்பூரம், பன்னீர் கலந்த அபிஷேகம் மண்டலத்தின் முடிவில் நடைபெறும் ஒரு சிறப்பு பிரசாதமாகும். இது ஆண்டுக்கு ஒருமுறை மட்டுமே நிகழும். குருவாயூர் ஏகாதசி, ஆஷ்டமி ரோகிணி, கிருஷ்ணரின் பிறந்த நாள், விஷு, மலையாள புத்தாண்டு, திருவோணம், ஓணம் பண்டிகை, புத்தரி, புதிய அரிசி அறுவடை, வைசாகம், விஷ்ணுவுக்கு புனிதமான மாதம் மற்றும் குசேல தினம், குசேலர் அவல் படைத்த நாள் ஆகியவை இங்கு கொண்டாடப்படும் முக்கிய விழாக்களாகும். இந்த விழாக்கள் ஒவ்வொன்றும் தனித்துவமான சடங்குகள், பிரசாதங்கள் மற்றும் மரபுகளைக் கொண்டுள்ளன. இவை கோவிலின் கலாச்சார மற்றும் ஆன்மீக முக்கியத்துவத்தை மேலும் வலுப்படுத்துகின்றன. கோவிலின் தினசரி சடங்குகள் மற்றும் ஆண்டு விழாக்கள் தெய்வத்திற்கும் பக்தர்களுக்கும் இடையே ஒரு வாழும், மாறும் உறவை மீண்டும் உருவாக்க கவனமாக கட்டமைக்கப்பட்டுள்ளன. இது தெய்வீக இருப்பை சிலைக்கும் அப்பால் நீட்டிக்கிறது.
நிர்மால்ய தரிசனம், உச்சா பூஜை மற்றும் தீபாராதனை போன்ற தினசரி வழக்கங்கள், அத்துடன் மண்டல பூஜை, அஷ்டமி ரோகிணி மற்றும் விஷு போன்ற பண்டிகைகளின் குறிப்பிட்ட பிரசாதங்கள் மற்றும் மரபுகள் அனைத்தும் பக்தர்களுடன் தொடர்ச்சியான ஈடுபாட்டை எளிதாக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இது தெய்வீகத்துடன் நேரடி தொடர்பை வளர்க்கிறது. உதாரணமாக, மண்டல பூஜையின் போது பஞ்சகவ்ய அபிஷேகம் மற்றும் கலபாட்டம் ஆகியவை பக்தர்கள் தங்கள் உள் அசுத்தங்களை நீக்கி தெய்வத்துடன் ஆழமான தொடர்பை அனுபவிக்க அனுமதிக்கின்றன. விஷு அன்று கனி தரிசனம் வரவிருக்கும் ஆண்டிற்கான அதிர்ஷ்டத்தை தீர்மானிக்கும் ஒரு சடங்கு. இது பக்தர்களை அதிகாலை நேரங்களில் கோவிலில் கூடி தெய்வத்துடன் ஒரு தனிப்பட்ட தொடர்பை ஏற்படுத்த அனுமதிக்கிறது. இந்த சடங்குகள் மற்றும் விழாக்கள் ஒரு துடிப்பான ஆன்மீக சூழலை உருவாக்குகின்றன. இது கிருஷ்ணரின் வாழும் உறைவிடமாக கோவிலின் பங்கை வலுப்படுத்துகிறது. பக்தர்கள் தெய்வீகத்தை ஒரு தொலைதூர கருத்தாக அல்லாமல் அவர்களின் அன்றாட வாழ்க்கையில் ஒரு செயலில் பங்கேற்பாளராக உணர அனுமதிக்கிறது. குருவாயூர் கோவில் எண்ணற்ற அற்புதங்கள் மற்றும் தெய்வீக நிகழ்வுகளின் களமாக போற்றப்படுகிறது. அவை அதன் ஆன்மீக புகழை நிலைநிறுத்துகின்றன. சங்கராச்சாரியார் ஒருமுறை சிருங்கேரிக்கு ஆகாய மார்க்கமாக பயணம் செய்தபோது, குருவாயூருக்கு மேலே பறக்கும்போது ஸ்ரீபூத பலியின் ஊர்வலத்தை பார்த்து புன்னகைத்து இறைவனை வணங்காமல் கடந்து செல்ல முயன்றார். ஆனால் கோவிலின் வடமேற்கு மூலையில் அவரது பயணம் திடீரென தடைபட்டது. தெய்வீகத் தலையீட்டை உணர்ந்த சங்கராச்சாரியார் இறைவனுக்கு முன் விழுந்து வணங்கி கோவிந்தாஷ்டகம் என்ற 8 ஸ்லோகங்களை இயற்றி இறைவனின் அருளை மீண்டும் பெற்றார். கோவிலின் வடமேற்கு முற்றத்தின் கூரையில் உள்ள ஒரு சிறிய திறப்பு இந்த நிகழ்வை நினைவுகூறுகிறது. மஞ்சுளா என்ற பக்தை தனது மாலையை கிருஷ்ணருக்குச் சமர்ப்பிக்க கோவிலுக்குள் நுழைய தாமதமாகிவிட்டது. அப்போது பெரிய பக்தரான பூந்தானம் அந்த மாலையை ஒரு பெரிய ஆலமரத்தின் அடியில் உள்ள ஒரு கல்லின் மீது வைக்கச் சொன்னார். அதை ஸ்ரீகிருஷ்ணராகவே கருதி. அடுத்த நாள் காலை மற்ற மாலைகள் அனைத்தும் அகற்றப்பட்ட பிறகு ஒரு மாலை மட்டும் சிலையின் மீது ஒட்டிக்கொண்டிருந்தது. பூந்தானம் மஞ்சுளாவின் செயலை வெளிப்படுத்தியதும் மாலை தானாகவே கீழே விழுந்தது. அன்று முதல் அந்த ஆலமரம் மஞ்சுளால் என்று அழைக்கப்படுகிறது. மேல்பத்தூர் நாராயண பட்டத்திரி நாராயணீயம் என்ற சமஸ்கிருத காவியத்தை இயற்றியவர். ஒருமுறை அவர் கடுமையான வாத நோயால் பாதிக்கப்பட்டபோது குருவாயூரப்பனை வழிபட்டு குணமடைந்தார். அவர் தினமும் ஒரு தசகம் 10 ஸ்லோகங்கள் இயற்றி 100 நாட்களில் நாராயணீயத்தை முடித்தார். கடைசி நாளில் அவர் குருவாயூரப்பனின் முழு தரிசனத்தைப் பெற்று நோயிலிருந்து குணமடைந்தார். பூந்தானம் மேல்பத்தூரின் சமகாலத்தவர், ஒரு பெரிய அறிஞர் அல்ல, ஆனால் ஸ்ரீ குருவாயூரப்பனின் உண்மையான பக்தர். ஞானப்பனா என்ற அவரது தலைசிறந்த படைப்பிற்காக அவர் நினைவு கூறப்படுகிறார். மேல்பத்தூர் ஒருமுறை பூந்தானத்தின் மலையாளப் படைப்பை இகழ்ந்தபோது ஒரு தெய்வீகக் குரல், மேல்பத்தூரின் விபத்தியை, அறிவை விட பூந்தானத்தின் பக்தி எனக்கு மிகவும் பிடித்தமானது என்று கூறியது.
குருவாயூரப்பனுடன் தொடர்புடைய பல புராணக் கதைகள் மற்றும் அற்புதங்கள், குறிப்பாக ஜனமேஜய மன்னன், பூந்தானம் மற்றும் மேல்பத்தூர் போன்ற பக்தர்களுக்கான நேரடி தெய்வீகத் தலையீடுகள், தெய்வத்தின் செயலில் உள்ள இருப்பு மற்றும் பதிலளிக்கும் தன்மையை தொடர்ந்து உறுதிப்படுத்துகின்றன. இந்த கதைகள் வெறும் வரலாற்று நிகழ்வுகள் மட்டுமல்ல, கோயிலின் ஆன்மீக அமைப்பின் முக்கிய கூறுகளாகும். அவை இறைவனின் அணுகல் தன்மையையும் வெறும் கல்வி அறிவை விட உண்மையான பக்திக்கு அவர் அளிக்கும் முக்கியத்துவத்தையும் வெளிப்படுத்துகின்றன. உதாரணமாக, சங்கராச்சாரியாரின் ஆகாயப் பயணம் தடைபட்டு அவர் இறைவனை வணங்கும்படி கட்டாயப்படுத்தப்பட்ட நிகழ்வு, இறைவனின் சர்வவியாபகமான இருப்பையும் பக்தியற்ற அணுகுமுறைகளை அவர் பொறுத்துக்கொள்ள மாட்டார் என்பதையும் நிரூபிக்கிறது. பூந்தானம் மற்றும் மேல்பத்தூர் இடையேயான நிகழ்வுகள் இறைவனின் பார்வையில் பக்தி அறிவை விட உயர்ந்தது என்பதை வலியுறுத்துகின்றன. இது சாதாரண பக்தர்களுக்கு ஆறுதலையும் ஊக்கத்தையும் அளிக்கிறது. இந்த கதைகள் ஆழமான நம்பிக்கையையும் யாத்திரையையும் தூண்டுகின்றன. கோயிலை தெய்வீக அருள் நேரடியாக அனுபவிக்கப்படும் ஒரு இடமாக நிலைநிறுத்துகின்றன. இதன் மூலம் பூலோக வைகுண்டம் என்ற அதன் நற்பெயரை உறுதிப்படுத்துகின்றன. குருவாயூர் கோவிலின் வரலாறு அதன் ஆழமான ஆன்மீக வேர்களைப் போலவே பல சவால்களையும் மீண்டு வந்த ஒரு நீண்ட பயணமாகும். புராணங்களின்படி இங்கு வழிபடப்படும் தெய்வம் 5000 ஆண்டுகளுக்கும் மேலானது. இந்த வரலாற்றுப் பதிவுகள் கோவில் ஒரு உடல் ரீதியான அமைப்பு மட்டுமல்ல, பக்தர்களின் கூட்டு நம்பிக்கையால் நிலைநிறுத்தப்படும் ஒரு வாழும் ஆன்மீக நிறுவனம் என்பதையும் நிரூபிக்கிறது. குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணர் கோவில் வெறும் செங்கற்களாலும் கல்லாலும் கட்டப்பட்ட ஒரு கட்டிடம் அல்ல, இது ஒரு வாழும் தெய்வீக இருப்பு. அதன் பூலோக வைகுண்டம் என்ற அடையாளம், மூலவர் சிலையின் வைகுண்டத் தோற்றம் மற்றும் குரு மற்றும் வாயுவால் அது இங்கு நிறுவப்பட்ட கதை கோவிலுக்கு ஒரு தனித்துவமான ஆன்மீகப் பெருமையை வழங்குகிறது. தெய்வீக அருளாலும் தொடர்ந்து செழித்து வருகிறது. இது அதன் நீடித்த முக்கியத்துவத்தையும் ஆன்மீக சக்தியையும் நிரூபிக்கிறது. ஒவ்வொரு பக்தரும் வாழ்நாளில் ஒருமுறையாவது தரிசிக்க வேண்டிய ஒரு புனித தலம். இந்த அறிவூட்டும் பயணத்தில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. உங்கள் சொந்த விருப்பங்கள் நிறைவேறட்டும். தெய்வீக இருப்பில் அமைதியையும் உத்வேகத்தையும் நீங்கள் காணலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவுசெய்து லைக் செய்யவும். உங்கள் கருத்துக்களையும் உங்களுக்கு இந்த கோவில் பற்றி தெரிந்த தகவல்களையும் நீங்கள் பார்க்க விரும்பும் பிற கோவில்கள் பற்றிய தகவல்களையும் கருத்துப் பெட்டியில் தெரிவிக்கவும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த காணொளியை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். மீண்டும் அடுத்த ஆன்மீக பயணத்தில் சந்திப்போம். உங்கள் ஆன்மீக பயணங்கள் சிறக்கட்டும். நன்றி, வணக்கம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.